அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நேற்று எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இந்த பெண்மணி யாருன்னா விழுப்புரம் மாவட்டத்தைச் சேர்ந்த செல்வி ரூபின் பேர். இவங்க போலியோ நோயால் பாதிக்கப்பட்டிருக்காங்க, கால்களை இழந்திருக்காங்க. உங்களால் மாற்றுத்திறனாளி, அவங்களால நடக்க முடியாது. இவங்க என்ன கோரிக்கையாக விஜயை பார்க்க வந்திருக்காங்கன்னா, அவங்களுக்கு உதவி கேட்டு வந்திருக்காங்க. அவருக்கு என்ன ஹெல்ப் பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி இப்போ யார் அவங்கள பார்த்துக்கிறாங்கன்னா, பக்கத்து வீட்டில் இருக்கவங்க தான் அந்த பெண்மணியை பார்த்துக்கிறாங்க. இவங்க கண்ணீர் கதையை கேட்டால் எல்லாருக்குமே அழுகை வரும். இதுக்கு முன்னாடி அவங்க மனைவியார், தாசில்தார், கலெக்டர் ஆஃபீஸ் சொல்லிட்டு எல்லா இடத்தையும் மனு கொடுத்துருக்காங்க. ஏதாச்சும் உதவி கேட்டு எனக்கு என்ன நிதி உதவி கொடுங்க. அவங்களுக்கு இது என்ன சொன்னால் மாதம் 1000 ரூபாய் உதவி தொகை கூட வரலன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் முதலமைச்சரை பார்க்க முடியல, நான் முதலமைச்சர் சென்னை வரைக்கும் போயிட்டு கூட அங்கேயும் மனு கொடுத்துருக்காங்க. அதுவும் எதுவுமே அவங்களுக்கு பயன் இல்லை. கடைசியாக அங்கே போகாமல் சரி இங்கே போய் இங்கே வந்தாலும் தீர்வு கிடைக்குன்ற ஒரு நம்பிக்கையில் நம்ம தளபதியை பார்க்க வந்திருக்காங்க. ஆதவர்கள் பார்த்து உங்களுக்கு எல்லா உதவியும் பண்ண முடியும்னு சொல்லி பண்ணி தரேன்னு சொல்லி அவரை வீட்டுக்கு அமைச்சு வச்சிருக்காங்க கார்லேயே. நான் என்ன கேட்கறேன்னா, அந்த பெண்மணியா இங்கே வரணும்னு நான் கேட்குறேன். நான் இந்த ஆட்சி அரசாங்கம் ஆட்சியில் இருக்கவங்க என்ன செய்கிறாங்க, இந்த அரசு அதிகாரிகள்லாம் என்ன செய்கிறாங்க? எதுவும் செய்யலைன்றதுனால தான் அந்த பெண்மணி புதுசாக கட்சி விஜய் வந்து அந்த காலத்தில் கட்சி ஆரம்பிக்கல. அவர் ஒரு பணக்கார பரம்பரை பணக்காரர் கிடையாது. அவர்கிட்ட எந்த அதிகாரமும் கிடையாது. மக்களுக்கு சேவை செய்ய வந்திருக்காரு, சரிங்களா? நீங்கள் செஞ்சிருந்தா, மக்களுக்கான உதவி செஞ்சிருந்தா, அந்த பெண்மணிக்கான உதவி செஞ்சிருந்தா அவங்க ஏன் இங்கே வந்து பார்க்க வராங்க? இதே சமூக வலைதளம் பற்றி தான் இதே ஒரு ட்ரோலாக சொல்கிறாங்க. ஆளை செட் பண்ணி பண்ணுறாங்க, பயன்படுத்திக்கிறாங்க, ஒரு நெரேட்டிவ் கிரியேட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. எந்த நெரேட்டிவ் கிரியேட் பண்ண அவசியம் கிடையாது, சரிங்களா? நீங்கள் அரசாங்கம் எந்த உதவியும் பண்ணல, பண்ணவும் மாட்டேன்றீங்க. இந்த மாரி தான் எல்லாரையும் கஷ்டப்படுத்துறீங்க, நோவடிக்கிறீங்க. எல்லா யாருக்கும் வறுமை, அதான் சொல்றேனே, சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் தான் நீங்கள் உருவாக்கிட்டு இருக்கீங்க. வேலை இல்லை, பாவம் அந்த பெண்மணி. அந்த பெண்மணிக்கான உதவி செஞ்சால் என்ன போயிடுது? எவ்வளோ திட்டம் அறிவிக்கிறீங்க? 1000 ரூபாய் திட்டம், இலவச பஸ் பாஸு, சரி இலவச பேருந்து, பெண்மணிக்கு அது இதுன்னு செய்கிற நீங்கள் ஏன் இந்த பெண்மணி உங்கள் குறைகிட்ட சொல்லாமல் இருப்பாங்களா? எங்கே இங்கே இருக்க அதிகாரிகள் லஞ்சம் வாங்க தான் கரெக்டாக இருக்கு. அதுதான் அவங்க வேலையை. அவங்க சின்சியரிட்டி என்னன்னா, ஒரு நாள் எவ்வளோ கலெக்ஷன் பார்க்கலாம். மக்கள் வருமானத்தில் மக்கள் வரி பணத்தை கொடுக்குற சம்பளம் அவங்களுக்கு பத்தலை. ஒரு நாள் எவ்வளோ கலெக்ஷன் பார்க்கலாம்னு சொல்லிட்டு தான் பார்க்குறீங்க. இந்த மாரி முடியாதவங்களுக்கு என்ன உதவி செய்கிறீங்களா? என்ன சார் ஆச்சு இது?